அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் திருவிளக்கு பூஜை மிக எளிமையாக செய்வது எப்படி என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்கு பதிவிட்டுள்ளேன். கேட்டு செய்து பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அறிவிப்பு: உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பொருளாதார நெருக்கடிகளும் நீங்கி எல்லா விதமான சுபிட்சத்தையும் பெற்று கோடீஸ்வர யோகத்துடன் நீங்கள் வாழ வேண்டுமா? வருகின்ற விநாயகர் சதுர்த்தி 27/8/2025 நாம் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தந்திர யந்திர வித்தை. எந்த விதமான பூஜையும் செய்யாமல், எந்த விதமான மந்திரமும் சொல்லாமல், எந்த விதமான விரதமும் இல்லாமல், கட்டுப்பாடுகளும் இல்லாமல் நாங்கள் சொல்லித்தரக்கூடிய இந்த தந்திர யந்திர வித்தைகளை நீங்கள் பின்பற்றினால் போதும். ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான அருளால் செல்வ வளம் ஏற்படும், சுபிட்சம் உண்டாகும், யோகம் ஏற்படும். இந்த குழுவில் சேரும் குடும்பத்திற்கு பிரத்யேகமாக எழுத்து வடிவ சக்தி ரூபம் சொல்லித்தரப்படும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் வழங்கப்படும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் அதனுடைய முழு விவரத்தை கொடுக்கிறேன். வருகின்ற 15ஆம் தேதி 15/8/2025 இந்த திருவிளக்கு பூஜையை யார் அவர்கள் வீட்டில் செய்யலாம், யாருக்கெல்லாம் மங்களத்தன்மை வேண்டுமோ, யாருக்கெல்லாம் அம்மனின் அருள் வேண்டுமோ அவர்கள் அத்துணை பேரும் இந்த எளிய விளக்கு பூஜையை செய்யலாம். விளக்கு பூஜை எந்த இடத்துல செய்யணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்யலாம். பூஜை அறையில் அமர்வதற்கு இடம் நெருக்கடியாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஹாலில் கூட ஏதாவது ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் அமர்ந்து விளக்கு பூஜை செய்யலாம். விளக்கு பூஜை செய்கிறது குடும்பத்தாருடன் அமர்ந்து செய்வது ரொம்ப உத்தமம். வாய்ப்பு குறைவாக இருக்கும் பொழுது நீங்கள் மட்டுமாவது செய்யுங்க. அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் ஒரு 3 பேர் 5 பேர் அழைத்து இந்த விளக்கு பூஜையை தாராளமாக செய்யலாம். உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த விளக்கு பூஜை செய்யறதுனால என்ன நன்மை கிடைக்கும் தெரியுங்களா? எல்லா விதமான செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும். அம்மனின் பரிபூர்ணமான அருளால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்க பெற்று குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் குடும்பத்தார் அத்துணை பேரும் ஒற்றுமையாக ஆனந்தமாக ஆரோக்கியமாக வாழ்வீர்கள். எனவே நம்பிக்கையோடு செய்யுங்கள். இந்த விளக்கு பூஜை செய்வதற்குண்டான நேரம் 15ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜை செய்யலாம். அல்லது காலை 6 மணிலிருந்து 10:15க்குள் இந்த பூஜை செய்யலாம். அல்லது மதியம் 12:15 1:15க்குள் இந்த பூஜை செய்யலாம். அல்லது மாலை 5:30 இரவு 9:30 மணிக்குள் இந்த பூஜையை செய்து கொள்ளுங்கள். நான் இத்தனை நேரம் குறித்து கொடுத்துருக்கேன். அதில் உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமாக இருக்குமோ தேர்ந்தெடுத்துக்கோங்க. விளக்கு பூஜை செய்ய வேண்டிய இடத்துல கொஞ்சம் மஞ்சள் தீர்த்தம் தெளித்து வைத்துக் கொள்ளுங்கள். மாக்கோலமிட்டு அந்த இடத்துல ஒரு மணப்பலகையில வாழை இலை விரித்து அல்லது தாம்பூலத்தட்டு வைத்து நீங்கள் விளக்கை அதை மேலே வைக்கலாம். மணப்பலகை இல்லாதவங்க பரவாயில்ல, தரையிலேயே மாக்கோலமிட்டு கொஞ்சம் வாசனை பூக்கள் பரப்பி அதுக்கு மேலே வாழை இலை விரித்து அல்லது தாம்பூலத்தட்டு வைத்து விளக்கு வைக்கலாம். தாம்பூலத்தட்டோ வாழை இலையோ அதை வைத்து அதற்கு மேலே கொஞ்சம் பச்சரிசி பரப்புங்க. மஞ்சள் கலக்காத பச்சரிசி பரப்பி அதன் நடுவே விளக்கு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விளக்கு பூஜை செய்கிறதுக்கு குத்து விளக்கு தான் கண்டிப்பாக வேணுமா அப்படின்னா அந்த மாதிரி எதுவும் கிடையாது. குத்து விளக்கு இருக்கிறவங்க குத்து விளக்கு இங்கே, குத்து விளக்கு இல்லாதவங்க உங்கள் வீட்டில் என்ன விளக்கு இருக்கோ, காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தாலும் சரி, குபேர விளக்காக இருந்தாலும் சரி, அஷ்டலட்சுமி விளக்காக இருந்தாலும் சரி, சாய்பாபா விளக்காக இருந்தாலும் சரி, எந்த விளக்கு இருந்தாலும், மண் விளக்கு உட்பட எந்த விளக்காக இருந்தாலும் அதை வைத்து இந்த பூஜையை செய்யலாம். அவ்வாறு விளக்கை வைத்து அந்த விளக்கு கிழக்கு முகமாக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அந்த விளக்கை சுற்றி கொஞ்சம் குங்குமம் சந்தனம் தூவி விடுங்க. விளக்கிலேயும் சந்தன குங்கும திலகம் இட்டுக்கொள்ளுங்கள். அந்த விளக்குக்கு முன்பாக நீங்கள் எந்த திசையில் அமரணும் தெரியுமா? விளக்கின் வலது பக்கமாக வடக்கு முகமாக நீங்கள் அமரணும். விளக்கோட வலது பக்கம் எதுன்னு பாருங்க. வலது பக்கம் வடக்கு முகம் பார்த்து நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த திருவிளக்கு பூஜை செய்யறதுக்கு முன்பாகவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் மற்ற விளக்குகள் வழக்கம் போல ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். சுவாமி படத்திற்கு பூக்கள் போட்டு அலங்காரம் செய்து கொண்டு மற்ற விளக்குகளை ஏற்றி வைத்து கொண்டு இந்த விளக்கு பூஜை நீங்கள் ஆரம்பிக்கணும். ஒரு குறிப்பு, விளக்கு பூஜை செய்யறதுக்கு நீங்கள் ஊற்ற வேண்டிய எண்ணெய் அதுதான் ரொம்ப முக்கியம். நமது ஆனந்தோலி அறக்கட்டளை தயாரித்து தரும் மந்திர சக்தி தீப எண்ணெய் உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த எண்ணெயை ஊற்றி விளக்கு ஏற்றுங்க, அல்லது நெய் ஊற்றிக் கொள்ளுங்கள். நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் அப்படிங்கிறது நெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். இந்த தீப எண்ணெய் உங்கள் வீட்டை கோவிலாக மாற்றும். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு, சரிங்களா? அவ்வாறு நீங்கள் தீபம் ஏற்றி, இந்த தீபம் ஏற்றுவதற்கு நேரடியாக தீக்குச்சியை பயன்படுத்த வேண்டாம். துணை விளக்கு ஒன்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. அந்த விளக்கின் மூலமாக விளக்கு பூஜை செய்யக்கூடிய விளக்கில் தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். எல்லாம் தயார் நிலையில் இருக்குது. விளக்குக்கு முன்பாக ஒரு வாழை இலை அல்லது தாம்பூலத்தட்டு வைத்து அதில் வெற்றிலை மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கோங்க. தேங்காய், பழங்கள், இனிப்புகள் மற்றும் என்ன உங்களால் நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ சிறப்பாக வச்சுக்கோங்க. அர்ச்சனைக்கு கொஞ்சம் வாசனை பூக்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அல்லது கொஞ்சம் மஞ்சள் கலந்த பச்சரிசி கூட நீங்கள் அர்ச்சனைக்காக எல்லாம் தயார் பண்ணி வைத்து கொள்ளலாம். எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த விளக்கு மந்திரங்கள், திருவிளக்கு மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் அதை சொல்லி இந்த திருவிளக்கு பூஜையை செய்யலாம். பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் வீடு முழுவதும் தூபதீபம் காட்டிட்டு விநாயகப் பெருமானுக்கு வணக்கத்தை தெரிவித்துவிட்டு அவருக்கு கொஞ்சம் பூக்கள் எடுத்து அவர் மேலே போட்டு உங்களுக்கு தெரிந்த விநாயகப் பெருமான் மந்திரம் சொல்லுங்கள். அல்லது ஓம் கணேசாய நமக அப்படின்னு ஒரு 3 முறை சொல்லிட்டு விநாயகப் பெருமானுக்கு தூப தீபம் காட்டிட்டு அதன் பிறகு விளக்கு மந்திரத்தை சொல்லுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு விளக்கு மந்திரம் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை 3 முறை சொல்லி நீங்கள் விளக்கு பூஜை செய்தால் கூட போதுமானது. அது போக உங்களுக்கு தெரிந்த எந்த மந்திரங்கள் வேணால் சொல்லலாம். நவகிரக காயத்ரி மந்திரங்கள், அம்மன் மந்திரங்கள், அம்மன் பதிகங்கள், பாடல்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். சிவபுராணம் படிக்கலாம், கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். சரிங்களா? உங்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிற அந்த விளக்கு மந்திரத்தையும் நீங்கள் குறிப்பெடுத்து கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் மந்திரத்தை சொல்லி விளக்கு பூஜையை ரொம்ப சிறப்பாக பண்ணுங்க. மந்திரம் சொல்லும் பொழுது பூக்கள் எடுத்து விளக்கின் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து கொண்டே இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மந்திரம் சொல்லி முடிச்சதும் தூப தீப ஆராதனை அந்த விளக்குக்கு காட்டி அந்த விளக்கை 3 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். இவ்வாறு மிக எளிமையாக விளக்கு பூஜை செய்து முடித்து உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கும் தூப தீபம் காட்டி பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். ஒருவேளை சுமங்கலி பெண்களை அழைச்சிருந்தா அவர்களுக்கு உணவு பரிமாறி பிரசாதம் கொடுத்து அனுப்பணும். அது என்ன பிரசாதம் வேணால் உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் கொடுக்கலாம். இப்படி எளிமையான முறையில் விளக்கு பூஜை உங்கள் வீட்டில் செய்யுங்க. ஆடி வெள்ளிக்கிழமை எல்லா வளமும் பெற்று மங்களத்தன்மையுடன் மகிழ்ச்சியாய் வாழுங்கள். இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து சொல்லி கொண்டிருக்கும் நமது Anandha Oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விளக்கு பூஜை செய்யக்கூடிய அந்த நாளில் ஒரு 3 பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. கூடுதல் நன்மைகள் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். நமது அன்ன சேவா குழு ஆடி வெள்ளி மிக சிறப்பாக உணவுதானம் செய்வோம். முடிந்தால் அந்த புனிதமான சேவைக்கும் இயன்ற உதவிகளை செய்ய முன்வாருங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேருக்காவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அற்புதமான அறிவிப்பு. நவராத்திரி திருவிழா தொடங்க போகுது அடுத்த மாதம் 22ஆம் தேதி. இந்த வருடம் நவராத்திரிக்கு நவ மூலிகை தூப செட் அப்படிங்கிற ஒரு அற்புதமான மூலிகை தூப செட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். 9 பாக்கெட்டுகள் அதில் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாக்கெட் இருக்கக்கூடிய மூலிகை தூபத்தை பயன்படுத்தி நீங்கள் சாம்பிராணி காட்ட வேண்டும் வீட்டில். இந்த மூலிகை தூப செட்டு வாங்கக்கூடிய அத்துணை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து இந்த வருடம் நவராத்திரிக்கு தினமும் ஒரு அற்புதமான சூட்சம ரகசிய வழிபாடு சொல்லித்தர போகிறேன். எந்த கட்டணமும் கிடையாது அந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு. நீங்கள் நவராத்திரி மூலிகை தூப செட்டு வாங்கினா போதுமானது. இது போக நவராத்திரி வீட்டில் எப்படி கொலு வைக்கணும், எப்படி பூஜை பண்ணணும் எல்லாமே நம்ம சேனலில் தெளிவாக பதிவுகள் விரைவில் பதிவிடப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மூலிகை தூப செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரியின் ஒரு தகவல் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.